கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். எனக்கு அருமையான தெய்வச்சனமே, செய்தியின் தலைப்பு சோர்ந்து போகாதிருங்கள். அல்லேலூயா. இந்த நாளிலே விசுவாசியாகிய அநேகர் அநேக காரியங்களிலே சோர்ந்து போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அநேகர் ஜெபிக்கும்படியாக விண்ணப்பிக்கிறார்கள். நல்லது, ஜெபிப்போம். இங்கே இந்த செய்தியை உங்கள் மத்தியில் கொண்டு வர முக்கியமான காரணம், விசுவாசிகள் சோர்ந்து போகக்கூடாது என்பது நிமித்தமாக. காரணம், அவர்கள் விசுவாசம் மங்கி போய் காணப்படுகிறது. இது நிமித்தமாக அநேக நாட்கள் அவர்கள் ஜெபித்து விண்ணப்பம் கேட்கப்படவில்லையே என்ற ஒரு காரணமும், பிசாசு அவர்கள் விசுவாசத்தை தோற்கடிக்கும்படியாக, நழுவ விடும்படியாக, விசுவாசத்திலிருந்து அற்று போகும்படியாக செய்கிற காரியங்களும் உண்டு. எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கென்று சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் இது வாக்குத்தத்தமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறதை இன்றைய தினத்திலே தியானிக்கப் போகிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, கர்த்தர் வாக்கு மாறாதது. அவர் வாக்கு கொடுக்கிறார், அது நிறைவேறாமல் போகவே போகாது. எனக்கு அருமையானவர்களே, எல்லோரும் அற்புதங்களை பெற்றுக்கொண்டு அநேகர் சாட்சி சொல்லுவதையும் நாம் கேட்கிறோம். அதோடு கூட அவருடைய விசுவாசத்தை குறித்தும் நாம் அறிந்து கொள்கிறோம்.
இருப்பினும் சில சோர்வுகளுக்கு மத்தியில் தான் நாம் கடந்து போகிறோம். கர்த்தர் வாக்கு கொடுத்தார், ஆனால் இன்னும் ஒன்றும் நிறைவேறவில்லையே என்னுடைய வாழ்க்கையில் என்றும் எல்லோரும் அற்புதங்களை பெற்று சாட்சி சொல்கிறார்கள். நானும் தான் விசுவாசத்தோடு ஜெபித்து பார்க்கிறேன், ஆனால் எனக்கு மட்டும் ஒன்றும் நடக்கவில்லையே என்ற ஒரு மனச்சோர்வு உள்ள மக்கள் அநேகர் உண்டு. எனக்கு அருமையானவர்களே, சோர்ந்து போகாதீர்கள். ஏனெனில் கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து, என் மகனே, என் மகளே, சோர்ந்து போகாதே, நான் உனக்கு பலன் தந்து உன்னுடைய தேவையை நான் சந்திப்பேன் என்று கர்த்தர் சொல்லி அவர்களை தேற்றுகிறார். எனவே சோர்ந்து போகிறவர்களை கர்த்தர் அப்படியே விட்டுவிடுவதில்லை. அவர்களை கர்த்தர் பலப்படுத்தி, தைரியப்படுத்தி, உற்சாகப்படுத்தி மறுபடியும் ஆசீர்வாதத்தை அவர்கள் சுதந்திரித்து கொள்ளத்தக்கதாக அவர்களுக்கு அற்புதமாக வழி நடத்துவார். அல்லேலூயா. பயம், கலக்கம் போன்றவைகள் முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டியது, இது சாத்தானுடைய ஆயுதங்களாக இருப்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அவன் பயத்தையும் கலக்கத்தையும் கொண்டு வந்து சோர்வை கொண்டு வருகிறான். காரணம், அவனுக்குள்ள ஒரே ஆயுதம் என்னென்று பார்க்கும்போது ஆத்மாவில் சோர்வை கொண்டு வர ஒரு பயத்தையும் நடுக்கத்தையும் தந்து எல்லா ஆசீர்வாதத்தை இழந்து போக செய்ய அவன் வஞ்சகனாக தோன்றுகிற காரியம், அவன் செய்யக்கூடிய காரியம் மன சோர்வை கொண்டு வந்து விடுகிறான். எனக்கு அருமையானவர்களே, சரீர சோர்வு என்பது கொஞ்சம் இளைப்பாறிவிட்டால் அது சரியாகிவிடும். ஆனால் மனச்சோர்வு என்று சொல்லும்போது அது முற்றிலுமாக நம்மை முடக்கி போடுகிறதாக இருக்கிறது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்வில் என்ன சோர்வு என்று கேட்போமே ஆனால் அநேகர் அநேக காரியங்களை சொல்ல முடியும். நாம் சோர்ந்து போகிற சமயங்களில் எல்லாம் கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த வேகத வேதாகமத்தில் குறிப்பிட்டுள்ள சில தேவ மனிதர்கள் சோர்ந்து போயிருக்கிற சமயத்தில் கர்த்தர் அவர்களை பலப்படுத்தி நடத்திய சில சம்பவங்களை நாம் எப்பொழுதும் வேதத்திலிருந்து வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அதில் பார்க்கும்போது கர்த்தர் அபிரகாமுக்கு தரிசனமாகி, அபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று ஆதியாகமத்தில் பதினாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறார். இங்கு பார்க்கும்போது சிருஷ்டிகர்த்தா தேவனாகிய கர்த்தர் பூமியில் இறங்கி வந்து ஒரு சாதாரண மனிதனிடம் பேசுகிறார் என்றால் எவ்வளவு சந்தோஷப்பட வேண்டும். அண்டச்சாரங்களை எல்லாம் சிருஷ்டித்து ஆளுகை செய்கிற தேவன் ஒரு மனிதனிடம் பேசுகிறார். என்ன ஒரு சந்தோஷப்பட வேண்டும், எப்படி மகிழ்ந்து களி கூற வேண்டும். ஆனால் அபிரகாமோ சந்தோஷமே படவில்லை. மாறாக, கர்த்தாவே, ஆண்டவரே, அடியனுக்கு என்ன தருவீர், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேன் என்று அவன் சோர்வோடு பேசியதை வேதம் பதினை ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் வாசிக்கலாம். இங்கே அவன் சொல்லுவதை பார்க்கும்போது, ஆண்டவரே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், பயப்படாதே, நான் உனக்கு கேடகமாய் இருக்கிறேன் என்று நீ சொல்லி என்ன பிரயோஜனம்? நான் தான் பிள்ளை இல்லாத இருக்கிறேனே என்று அவன் கூறுவதை பார்க்கலாம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு கூட இதே போல் அநேகர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஜெபித்து பார்த்தோம், வாக்குத்தத்தத்தை கேட்டோம், ஆனால் பதில் வரவில்லையே. அதன் ஒரு ஒரு சோர்வு. கர்த்தர் ஆபிரகாமை அழைத்து, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெருமை பெருப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், உங்களை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்னு விதமான அநேக வாக்குத்தத்தங்களை ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ரெண்டு மூணில் சொல்லி ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம்.
அது மட்டும் இல்லாதபடி அபிரகாம் அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் எதிர்பார்த்து கொண்டே தான் இருந்தான். ஆனால் வருடங்கள் கடந்து போனது, ஒன்றுமே நடக்கவில்லை. அவனுக்கு கர்ப்பத்தின் ஆசீர்வாதம் உண்டாகவில்லை. ஆகவே அபிரகாம் ஆத்மாவில் ஒரு சோர்வு வந்துவிட்டது. கர்த்தர் அகர் அபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தது உண்மைதான், ஆனால் ஒன்று நிறைவேறவில்லை. எனவே தான் கர்த்தர் வந்து பேசும்போது கூட அபிரகாமுக்கு சந்தோஷமே இல்லை, ஒரு மகிழ்ச்சி காணப்படவில்லை. ஆண்டவரே, நீர் எனக்கு வாக்கு கொடுத்தீர், ஆனால் நீர் எனக்கு குழந்தை பாக்கியத்தை தரவில்லையே, பல வருடங்கள் ஆகிவிட்டது, கார்த்து போய் நான் சோர்ந்து போன நிலையில் இருக்கிறேன் என்று சொன்னான். அபிரகாம் சோர்ந்து போய் இருப்பதை கர்த்தர் அறிந்து கொண்டார். அப்போது கர்த்தர் அபிரகாமை பார்த்து, உனக்கு வாக்கு கொடுத்த கர்த்தராகி என்னை நீ நம்ப மாட்டாயா என்று கோபப்பட்டு பேசவில்லை. அவர் அவனை அழைத்து வெளியே கொண்டு வந்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ணக்கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வளவாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்றார். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில். அதாவது அபிரகாமுடைய சோர்வை மாற்றும்படி கர்த்தர் அவனை தைரியப்படுத்தி பலப்படுத்தினார் என்று சொல்லி இங்கு நாம் பார்க்க முடியும். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, அவன் கர்த்தரை விசுவசித்தான் என்று பார்க்கிறோம். கர்த்தர் தன் சொன்னபடியே ஏற்ற காலத்திலே அபிரகாமுக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுத்து அவனுடைய சந்ததியை பெருக பண்ணினார். இன்றைக்கு இஸ்ரவேல் தேசம் முழுவதும் இருக்கிற யூதர்கள் அபிரகாமின் சந்ததி. அது மட்டுமல்ல, விசுவாசத்தின் தகப்பன் என்று சொல்லி நாம் அனைவருமே அவர்களுடைய சந்ததியாக இருக்கிறோம். கர்த்தர் தன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதில் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று இங்கே நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் இன்றைக்கு வரையிலும் உங்களுடைய வாழ்க்கை நிறைவேறாமல் ஒருவேளை தாமதித்து இருக்கலாம். ஆம், என் வேலை காரியம், என் குடும்ப காரியம், என் பிள்ளைகள் திருமணம், என் தொழில், இவ்விதமாக அநேக காரியங்களை குறித்து ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். நடக்கவில்லையே, ஒன்றுமாகவில்லையே என்று. எனவே மீண்டும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தங்களை எல்லாம் ஏற்ற வேளையிலே கட்டாயமாய் நிறைவேற்றுவார். அவர் தன் கொடுத்த வாக்கை ஒரு நாளும் மறக்கிறவர் அல்ல. ஒருவேளை நாம் மறந்தாலும் மறந்து விடுவோம், ஆனால் அவர் ஒருபோதும் மறப்பதில்லை. எனக்கு அருமையானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள். தேவ சமூகத்தில் கர்த்தர் ஏற்ற சமயத்தில் எல்லா காரியங்களையும் செய்து தருவார். எனவே இந்த வசனத்தை நீங்கள் தியானித்து ஆண்டவருடைய சமூகத்தில் புது பலனை பெற்றுக்கொள்ளுங்கள். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தங்களை எல்லாம் ஏற்ற வேளையில் கட்டாயமாய் நிறைவேற்றுவார். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமென்.